Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான mutton salna எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது பரோட்டாக்கு செம்மையாக இருக்கும். தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், சோம்பு, மிளகு, 2 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கல்பாசி. கல்பாசி தான் இந்த சால்னாக்கு ஒரு ஹைலைட்டே. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 4 கேஷ்யூஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம்னா பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து இந்த மசாலாவோட நம்ம வந்து ஒரு 3 தக்காளி, 3 வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, 2 கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது தாளிக்கிறதுக்கு 2 வெங்காயம் நான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதோட வந்து 2 table spoon ginger garlic paste நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. இது மூணுமே நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்ட் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு நான்வெஜ் கிரேவிக்கும் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தனியா, கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஏன்னா எண்ணெயிலே நீங்கள் வந்து இந்த ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு ரெட் கலர், ரிச் கலராக அது தெரியும் நம்மளுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து 1/2 kg mutton இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மட்டன் வேண்டாம்னா நீங்கள் சிக்கன் கூட நீங்கள் ஆட் பண்ணி இதில் செஞ்சு பாருங்கள். டைரெக்டாக தண்ணி ஊற்றி விடாமல் நீங்கள் இந்த மசாலாவோட ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ இதுக்கு வந்து புதினா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. புதினாவும் எப்போவுமே பரோட்டா சால்னாக்கு புதினா வந்து ஒரு ஹைலைட்டு தான். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் நல்லா கிண்டி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 5 விசில் விட்டு இறக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி விட்டால் சூப்பரான ஒரு டேஸ்டியான பரோட்டா சால்னா ரெடி. இந்த சால்னா வந்து அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் மாதிரியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே பரோட்டா வந்து பிச்சு போட்டு அது மேலே சால்னா ஊற்றி சாப்பிட்டாலே தனி டேஸ்ட்டு தான். எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது நிஜமாலே. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.